வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய பாடல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் பதினைந்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் நாம் காணலாம். நினைந்திருந்து வானவர்கள் நீள்மலரால் பாதம் புனைந்தும் அடிபொருந்த மாட்டார். நினைந்திருந்து மின் செய்வான் செஞ்சடையாய் வேதியனே என்கிற்றேல் என் செய்வான் கொல்லோ இனி. இந்த பாடலின் பொருள், இறைவனை எப்பொழுதும் நினைந்திருந்தும் மலர்தூவி போற்றியும் வானவர்களே அவனது அடி சேர முடிவதில்லை. அப்படி இருக்க இறைவனை செஞ்சடையாய் வேதியனே என போற்றும் எனக்கு எவ்வாறு அருள் செய்யப் போகின்றானோ என்கிறார்.